நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு U G T R B இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆசிரியர் நியமன தேர்வு மற்றும் பயிற்றுனர் தேர்வு. இந்த தேர்விற்கு பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய பேப்பர் டூ தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த பேப்பர் டூ ஆசிரியர்கள் தங்களை சிறந்த முறையில் தயார் செய்து கொள்வதற்கு பயிற்சி வகுப்புகளாக இருக்கட்டும், மாதிரி தேர்வுகளாக இருக்கட்டும், ஸோ இதை ஃபுல்லாமே நம்ம ப்ரொவைட் பண்ணி அடுத்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இலவச முழு மாதிரி தேர்வு, இலவசமாக மாதிரி தேர்வுகள் வழங்குவதற்கு நம்ம என்ன செய்றோம், ஸ்டடி ஆனது உருவாக்கிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இதற்கான கால அட்டவணை தயார் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஓரிரு நாட்கள்ல இதற்கான கால அட்டவணை கொடுத்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முழு மாதிரி தேர்வு வழங்கி அடுத்து உங்களுடைய அரசு பணி கனவு நனவாக்குவதற்கான வழிமுறைகளானது உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஸோ இந்த சூழ்நிலையில் நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இறுதி கட்ட திருப்புதலுக்காக கிட்டத்தட்ட பதினான்காயிரம் one line question and answer வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய கையில் இருக்க வேண்டிய பொக்கிஷமாக, அதே மாதிரி நான்காயிரத்தி எழுநூற்று ஐம்பது தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய வினாக்களாக, ஸோ இது ரெண்டுமே இறுதி கட்டமாக நம்ம கொடுக்கக்கூடியதை ஆசிரியர்கள் சிறந்த முறையில் இதை பயன்படுத்திக்கோங்க. அது மட்டும் இல்லாம நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக டிசம்பர் ஒன்று முதல் டிசம்பர் ஒன்று முதல் ஜனவரி, சரிங்களா, ஜனவரி நேற்று வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொடுத்திருக்கக்கூடிய பயிற்சியானது வந்து திரைப்பட பாடல்கள் ஜனவரி பதினேழு வரை இருக்கக்கூடிய பயிற்சி வகுப்பு. ஸோ இதனுடைய முழுமையான தகவல்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த பயிற்சி வகுப்பு ஒரே இடத்தில் பார்ப்பதற்கு ஏதுவாக நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், இதற்காக பிளே லிஸ்ட் ஆனது நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனுடைய லிங்க் ஆனது இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல நான் கொடுத்திருக்கிறேன். அது மட்டும் இல்லாம இது வரைக்கும் நம்ம கொடுத்திருக்கக்கூடிய பயிற்சி இயல் ஒன்றை நம்ம எடுத்துக்கிற பட்சத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நானூறுக்கு மேற்பட்ட one line question and answer வந்து பாத்தீங்கன்னா நம்ம உங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இயல் டூ, இயல் த்ரீ, இயல் ஃபோர், பதினெண் கீழ்கணக்கு நூலெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருநூறுக்கு மேற்பட்ட ஒன்லைன் கொஸ்டின் அண்ட் ஆன்சரோட ப்ராக்டிஸ். அதே மாதிரி காப்பியங்கள், சமய இலக்கியங்கள், இலக்கணத்திற்கு ஸோ ஒவ்வொன்றுக்குமே நம்ம பயிற்சி கொடுத்துருக்கோம். ஸோ அந்த பயிற்சியினுடைய முழுமையான தகவல்கள் அப்படியே அந்த வீடியோ ஒரே இடத்துல தொகுத்து அதனுடைய லிங்க் ஆனது இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிறேன். அது மட்டும் இல்லாம அந்த பயிற்சியினுடைய பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஓரிரு நாட்கள்ல வந்து பாத்தீங்கன்னா மொபைல் ஆப்ஸ்ல நம்ம என்ன செஞ்சிருவோம், அதனுடைய பிடிஎஃப்பும் கொடுத்துருவோம். ஸோ ஆசிரியர்கள் அந்த பிடிஎஃப்பை முழுமையாக பயன்படுத்தி அடுத்து வரக்கூடிய முழு மாதிரி தேர்வுக்கு தங்களை தயார் செய்து கொள்ளுங்க. அதற்காகத்தான் நம்ம என்ன செய்யறோம், இந்த பயிற்சி வகுப்பினுடைய லிங்கா இருக்கட்டும், அதே மாதிரி இந்த பிடிஎஃபோட லிங்க், பிடிஎஃப்ங்கிறது ஆல்ரெடி நம்ம மொபைல் ஆப்ஸ்ல ஒன் பை ஒன்னா கொடுத்துட்டு இருக்கோம். அதே இடத்துல இந்த பயிற்சி வகுப்பினுடைய பிடிஎஃப்பும் நம்ம கொடுத்துறோம். அதை முழுமையாக பயன்படுத்தி தங்களுக்கான அரசு பணியை பெற்றிட சுபிக்குழுவினுடைய பயிற்சி அடுத்த முழு மாதிரி தேர்வுக்கு தயாராகுங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஜான்வரி இருபத்தி இரண்டுல இருந்து நம்ம இந்த முழு மாதிரி தேர்வு நடத்துவோம்னு சொல்லி ஒரு பிளான் ஆனது உருவாக்கி இருக்கிறோம். ஸோ அடுத்து நீ ஓரிரு நாட்கள்ல நீங்க முழு மாதிரி தேர்வுக்கு தயாராகிற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு இயல் வாரியாக தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய வினாக்களாக, அதே மாதிரி வினாக்கள் எப்படி இருக்கும், அதே மாதிரி முந்தைய ஆண்டின் வினாவிடை பகுதி, ஸோ முந்தைய ஆண்டினுடைய ப்ரீவியஸ் இயர்ல PGTRB நடைபெற்ற முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதியவும் நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணி பயிற்சியை நம்ம ஆரம்பிக்க போறோம். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த தகவலை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. அதற்கு ஏதுவாக நம்ம கொடுக்கக்கூடிய இந்த பிடிஎஃபா இருக்கட்டும், பயிற்சி வகுப்பினுடைய லிங்கா இருக்கட்டும், ஸோ எல்லாத்தையுமே ஆசிரியர்கள் இந்த இடத்துல பயன்படுத்திக்கோங்க. இது போன்ற பயனுள்ள தகவல்கள் நம்ம தினமும் கொடுக்குறோம், அதையும் நீங்க பயன்படுத்துங்க. ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கான ப்ராக்டிஸா இருக்கட்டும், தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய மேஜருக்கான முழு மாதிரி தேர்வா இருக்கட்டும். ஸோ இனி வரக்கூடிய நாட்கள் என்பது நம்மளுக்கு மிக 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 முக்கியமானது. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இருக்கக்கூடிய குறுகிய காலத்தை வந்து பாத்தீங்கன்னா சிறந்த முறையில் பயன்படுத்துவதற்கான பிளான் எல்லாமே நம்ம இங்க கொடுக்குறோம். பள்ளி பாட புத்தகத்தினுடைய தகவல்கள் தொகுத்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ஒவ்வொன்றையுமே ஆசிரியர்கள் முழுமையாக பயன்படுத்தி தங்களுக்கான அரசு பணியை பெற்றிட இந்த முழு மாதிரி தேர்வானது உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். அப்ப இன்றைய தகவலாக நம்ம பார்க்கக்கூடியது முழு மாதிரி தேர்வு நம்ம கொடுக்க போறோம். ஸோ அந்த முழு மாதிரி தேர்வுக்கான இது வரைக்கும் கொடுத்திருக்கக்கூடிய பயிற்சி வகுப்பினுடைய லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன். பிடிஎஃப் ஓரிரு நாட்கள்ல நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல அப்லோட் பண்ணிடுவோம். ஆசிரியர்கள் இந்த தகவலை பயன்படுத்திக்கோங்க. மற்ற மேஜருக்கு வந்து பாத்தீங்கன்னா இறுதி கட்ட திருப்புதலுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட்ல இருந்து சிக்ஸ் தௌசண்ட் வரைக்கும் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் நம்ம கொரியர் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஆசிரியர்கள் குழுவை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். இருக்கக்கூடிய நாட்களை சிறந்த முறையில பயன்படுத்துவதற்கு சுபை குழுவோடு இணைந்து உங்களுடைய பயிற்சியை மேற்கொள்ளுங்கள். நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டானது உங்களுக்கான அரசு பணியை பெற்றுத்தரக்கூடிய ஆண்டாக அமையும். வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.